நைன் செவன் நைன் டபுள் ஒன் செவன் பைவ் செவன் டபுள் பைவ் திருவள்ளுவர் பத்தி படம் நான் தான் எடுத்திருக்கணும் முதல்ல திருவள்ளுவர் கலைக்கூடம்னு வெச்சத்தேவர் நான் தான் அந்த வாய்ப்பை வந்து சகோதரர் பாலகிருஷ்ணன் செய்திருக்கிறாருன்னா நான் அவருக்கு ரொம்ப நன்றி பண்ணி என் பேர் அவரை தச்சுட்டு போயிட்டேன் நான் வந்து படம் பண்ணிட்டு இருக்கும்போது கலைஞர் அவர்கள் வந்து குரலோவியத்தை வந்து நீ தான் எடுக்கணும்னு சொல்லி எனக்கு கூப்பிட்டு சொன்னார் ஏன்னா திருவள்ளூர் கலைக்கூடம் அவர் சொல்லும் போதே சொன்னார் நான் தான் திருவள்ளூரை விடாமல் சொல்லிட்டு இருக்கிறேன் அதுக்கடுத்து பாலச்சந்தர் சொல்லிட்டு இருக்காரு அப்புறம் நீ அதனால எங்களுடைய குரலோவியத்தை நீ எடுக்கணும் அப்படின்னாரு அப்போ என்னென்னா எனக்கு சினிமாவில் ரொம்ப பீக்கல் இருக்குது ஏதாவது பூஜை போட்டாவே கோடி கோடியாக விற்றுடும் அப்போ என்னென்னா அடுத்து அடுத்து படங்கள் கம்மிட்டாக இருக்கிறதுனால இதை விட்டுட்டு நான் அங்கே போட திருப்பி இங்கே கேப் வந்துடும் அந்த இடத்த வேற ஒருத்தர் ட்ரெயினில் இது போடுவோம் அந்த துட்டு போட்டு வைப்பாங்க திரும்ப சீட்டுக்கு அந்த மாதிரி நான் வேறு ஒருத்தர் ஓத்துவாங்க அந்த சினிமால இடம் போயிடும் அதுக்காக கலைஞர் அவர்கிட்ட சொன்ன கொஞ்சம் ஆகட்டமே இந்த படங்கள்லாம் உடனே பண்ணுறமே அப்படின்னாரு அப்புறம் தான் வேலை சில கருத்து கொடுத்து அவர் கலைஞரை தான் பண்ண அந்த வாய்ப்பு எனக்கு நான் நீங்கள் திருவள்ளுவர் போது இன்னொன்னு நான் குறிப்பிட நான் பத்தொன்பது வயசுல திருவள்ளுவர் தான் வந்து என் வீட்டில் வச்சிருப்பேன் எங்கள் வீட்டில் எல்லா சாமியும் கும்பிடுவாங்க நான் அதில் வந்து சொல்ல கொடுக்க மாட்டேன் ஆனால் திருவள்ளுவர் மட்டும் நான் இதுவாக பண்ணுவேன் ஏன்னா நான் பொது உடைமை இருந்து வந்தவேன் இல்லையா அதனால பொது உடைமை இருந்து வந்தவன் நான் அதாவது ஒன்று வணங்கணும் சும்மா நாட்டிகனாக இருக்கக்கூடாது ஆனால் வணங்குறது உருப்படியாக இருக்கணுன்றதுக்காக திருவள்ளுவர் வச்சுக்குவேன் எங்கள் வீட்டில் கும்புறது நான் வேணான்னு சொல்ல மாட்டேன் அதுவும் விருப்பம் நல்லது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க இந்த சாமியெல்லாம் நம்மளை வாழ வைக்கிறாரு திருவள்ளுவர் என்ன பண்றாருன்னாரு உனக்கு வீட்டுக்காரா ஒழுங்காக கொடுத்துருக்காரு அதான் திருவள்ளுவர் அப்படி சொல்லிட்டு தான் அப்படி ஓடிட்டு இருந்தது இது நான் வந்து முப்பத்தி அஞ்சு வயசுல தான் சினிமாவுக்கு வந்தேன் அது வரைக்கும் நான் சினிமாவில் இல்லை ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கவர்மெண்ட்ல ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வேலை செய்யிருந்தேன் எதிர்பாராம பாக்கியராஜ் சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நீ சினிமாவுக்கு வரணும்னு கூப்பிட்டு வந்தார் லேட்டா தான் வந்தேன் வந்து சினிமாவுக்குள்ள வந்துட்டு பிறகு அப்புறம் வைக்கராஜா இருக்க பெரும்பாலும் பெருசாக வர மாதிரி எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்தது நான் படம் தயாரிப்பு ஆயிட்டு நானே தயாரிப்பாளராக மாறிட்டிப்பு நிறுவனத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் வரும்பொழுது நான் திருவள்ளூர் திருவள்ளுவர் பேர் அப்போ உடனே டிஸ்ட்ரிபூர் சொன்னாரு படம் ஆனா ஏன்னு நீ பேர் வச்சு அவார்டு படம் மாதிரி ஏதாவது எடுத்து நீ அரவாயிங்க போய் தேடர்ல போட்டு எவரும் பாக்கலாம் என்ன ஆகும் நம்பி நான் லட்சங்களை கொடுக்குறேன் அப்படின்னு போயிட்டாரு கேட்டா திருவள்ளுவர் நமக்கு நான் திருவள்ளுவருக்கு எனக்கு சிறு வயசுல இருந்தே பிடிக்கும் நான் வச்சு விட்டேன் ஆனா அவன் நினைக்கிறான் நான் திருவள்ளுவர் கலைக்கோடுன்றது திருவள்ளுவர் மாதிரி திருக்குறள் மாதிரி எடுத்துவாரு போட்டிருக்கு அப்படின்னு பயம் வந்து நான் ஒரு சமாதான பேர் மாற்றிருங்க தயாரிப்பு நிறுவனத்துடைய பேரை மாற்ற ஒண்ணு இல்லைங்க பார்க்கலாம் நம்ம படம் முடியாத வரைக்கும் நம்ம நம்மளை கூப்பிட்டு பாட்டுலயே எனக்கு தொல்ல பண்ணிட்டான் என்னப்பா திருவள்ளுவர் தேவையில்லாம வச்சு தொலைச்சு டிஸ்ட்ரிபியூட்ல பயப்படுறான் இந்த மாதிரி வந்து ஒரு திருக்குள்ள போய் சொல்ல நினைச்சிட்டேன்னா திருக்குள்ள சொல்லி சொல்லிக்கிட்டே சொல்லிக்கிட்டு எதிர்பார்க்குறது படம் முழுக்கும் அப்படின்னு எதோ நினச்சிட்டா போட்டுருக்கு இடம் ரொம்ப இருக்கு அப்படின்ட்டு படம் முடிஞ்சது கோட்டு காமிச்சு படம் நல்லா இருந்தது அவங்களுக்கு பல கோடி பல லட்சம் சம்பாரிச்சிட்டாங்க எல்லாம் அதுக்கப்புறம் ஏ தேசம் கூட்டுக்கோடியா என்ன சொல்றாரு சார் அந்த சென்டிமெண்ட் அந்த திருவள்ளூர் களிக்க வைங்க சார் அப்படின்ட்டு

சொட்டுன்னு நல்லா தெருவில் அதுவும் என்ன படம் நல்லா வான எடுத்து என்ன பண்ணுவான் கல்யாணம் பண்ணி வைச்சு சொல்லி என்ன கல்யாணம் பண்ணி வைச்சு சின்ன வயசு எனக்கு தான் தாலி எடுத்து கொடுக்கணுன்றான் ரசிகன் அது இதெல்லாம் போய் இந்த எடுத்து ஒரு பெரியவர் சொல்றாரு நாட்டில எவ்வளவு பெரியவங்கலாம் இருக்கிறாங்க இந்த சின்ன பையன் யாராவது ஒருத்தர் அவர் கொடுத்தாருக்கான் வழுது ஏன்னா நான் பேண்ட் ஷர்ட்டை போட்டு இது போட்டுருவேன் அந்த ரொம்ப போச்சு ஒண்ணு கல்யாணத்துக்கு நான் தள்ளி எத்து கொடுக்க வரமாட்டேன்னு சொல்லணும் இல்ல ஒழுங்க ட்ரெஸ் ஆயா மாத்திரம் அன்னைக்கு நான் வந்து வேட்டி சாத்தியில மாறணும்னா படுக்கும் போதும் தூங்கும் போதும் வெளியில போனாலும் எங்க போனாலும் வேட்டி சாக்கி ஏன்னா நான் மறுபடியும் அடுத்த போகணும்ல பெரிய மனுஷன் சொல்லணும்ல இல்லன்னா அவரை கல்யாணம் பண்ணுறது கேக்குது நான் தானே சும்மா எவ்ளோ ஜீன்ஸ் போட்டு ரோட்ல தந்துற மாதிரி இருந்தா அவங்க போய் தள்ளி எடுத்து கொடுக்கறான் கஷ்டமா இருக்கும்ல அதுல இருந்து அதுல இருந்து சினிமால நான் வேட்டிச்சாட்டு நான் தான் வேற யாரும் இல்ல போட்டோம்னு போட்டிரு நானும் விஜயகாந்த் அது கூட சூட்டிங் நேரத்துல இருக்க மாட்டேன் மற்ற நேரங்களும் வேட்டிச்சாட்டுக்காரனே பேருக்குற திருவள்ளுவர் நம்மளை கொண்டு மாத்திட்டே வராதுல வந்துட்டு படங்கள்லாம் நல்ல போரா இருந்துச்சு இப்ப இந்த விஷயத்துக்கு வந்த இப்போ திருவள்ளுவர் வந்து நான் ஏன் நேசிச்சு அந்த பேரை வச்சேன் எவ்வளவு பெரிய எங்க அம்மா பேர்ல வைக்கலாம் எங்க அப்பா பேர்ல வைக்கலாம் யார் பேருந்தா வைக்கலாம் என்ன வளர்த்துள்ளா இல்லறத்தை பத்தி மிக சேர்ந்த உலகத்துல எதிரியே நீளாலும் பரவாயில்ல நீ இன்ஜினியரோ டாக்டர் அதெல்லாம் நீ பேரட்சிதான் உலகத்துல பெரிய ஆளுன்னு இப்ப திருமணம் நடந்தது திருமணத்துல பாத்தீங்கன்னா இவர்தான் டாக்டர் கால வேணா உழமாட்டாங்க இவருதான் என்ஜினியர் கால விழமாட்டாங்க மேரேஜ் ஆனவன் தான் அந்தஸ்து இருக்குற தகுதி இருக்கு நல்லது கட்டுறது வாடிக்கையில் இல்லது நல்லதும் அல்ல உலகத்துல இருக்கக்கூடிய எந்த குவாலிபிகேஷன்

சில டைம்ல ராமர் எப்பயாவது வருவார் பெஞ்சிதான் இருப்பாங்க எல்லாம் காமிப்பாங்க ஆனா இருந்தாதான் நம்ம ஊர் கடவுளே மதிப்பாங்க கொள்வது சிவனுக்கு அந்த நிலை பேமிலி தான் நீ சிவனை நீ பாக்க முடியும் அப்போ நம்ம ஊர்ல வந்து கடவுளே மரியாதை கொடுக்குறாருன்னா நம்ம நாம நம்மள அப்படித்தான் அந்த ஃபேமிலி படங்களை நான் வந்து உள்ள உள்ள கொண்டு வந்தேன் இப்ப திருவள்ளுவர் இதனாலதான் நான் திருவள்ளுவரை பின்பற்ற ஆரம்பிச்சேன் நாங்க ஒரு வாரத்தை நான் சொல்லி முடிக்கிறேன் அண்ணா அவர்கள் திருவள்ளுவரை படம் எடுக்கிறார் ஆக்சுவலா போய் யாருக்கெல்லாம் விழுந்து ஒரு ஹீரோ கார் பாலகிருஷ்ணன் டைரக்டர் சொல்றேன் நான் அவர் போய் ஏதோ ஒரு கால போச்சு படம் பண்ணா நாலு காசு கிடைக்கும் ஒரு பேர் கிடைக்கும் அதை விட்டு காமராஜர் ஐயா பத்தி படம் எடுக்கிறார் அடுத்து இதை எடுக்கிறார் இதெல்லாம் என்ன தெரியல காசு சூனிய வச்சுக்கிற மாதிரி அதாவது இத மாதிரி கஷ்டம் வெளியில இங்கே இருக்காரு எல்லாம் வாழ்த்து வெளியில போய் என்ன பேச குரூப் மாட்ட பிரமாதமா பண்ணிக்க

கடவுள் வார்த்தை விட வைணவ சைவம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை நான் சொல்ல மாட்டேன் சொன்ன நீங்க சண்டை போட்டீங்க வைணவ சைவம் ஏன் திருக்குள் ரெண்டாயிரம் ஓடிச்சீங்க அதனால மத அடையாளமே எந்த இருக்க கூடாதுன்னு சொல்லி ரெண்டாயிரம் வச்சு முன்னாடியே மத அடையாளம் ரெண்டு குழல்ல மாத்தி இருந்தால்தான் சோழ மண்ணி இருப்பார் மாத்த மாட்டேன் சரி என்னையாவது போகியோ கடவுளே புகழ்ந்து எழுத மாட்டேன்னா அப்புறம் ஒண்ணு புகழ்ந்து வேலையை பாட்டு அப்படியே அவரு வந்து திருவள்ளூர் மாவட்டத்தை ஆண்டார் திருவள்ளுவர் திருவள்ளூர் மாவட்டத்தை வந்து ஆண்டவர் பொருளூர் வந்து கன்னியாகுமரி அவர் அவர் நாட்டுப்படிங்க துவத்தி விட்டாங்க அவர் போய் தலைமறை வாழ்க்கை வாழ்ந்து தெரியும் இது பண்ணுவாங்கல்ல தெரிய அடிக்கிற அதுல வந்து தலைமறை வாழ்க்கையை வாழ்ந்து இந்தியா விட்டே போய் இலங்கையில ரொம்ப நாள் வாழ்ந்த ஏலோத சிங்கன் காலத்துல வாழ்ந்து அங்க போய் அப்புறம் அரசியல் மாற்றம் வந்த பிறகு மதுரையில வந்து சமண மாதம் ஆட்சிக்கு வருது அவங்க வந்து கொஞ்சம் சாதி இதுலாம் இல்லாதவங்க மத பற்றெல்லாம் எல்லாம் இல்லாதவங்க வந்து அப்புறம் திருப்பூர்ல அரங்கேற்றாரு நாடு நடத்தப்பட்டவரு வஞ்சிக்கப்பட்டவரு நாட்டை எழுந்தவரு கேட்டு பாருங்க நான் வீட்டுல ரெண்டு நாள் பிரியாணி வாங்கி கொடுக்கலாம் கொண்டாடி பேச மாட்டது ஆனா கீழே கிடக்கிற ஒவ்வொரு சோரியம் அலசி அதை ஊசியா குத்தி சாப்பிடாங்கன்னா எவ்வளவு வறுமையை அதாவது பிச்சைக்காரோட கொடுமையான வறுமையை சந்திச்சிருக்காரு திருவிழா நாம் என்ன திருக்குறளை பாராட்டுவது முக்கியம் இல்லை திருவள்ளுவரா வாழ்கிறது ரொம்ப முக்கியம் இன்னைக்கு நீங்க போய் இங்க ஒரு கிறிஸ்துவ நாட்டுல போய் முஸ்லீம் குரான் நூலை கொடுங்க வாங்க மாட்டாங்க ஐயா நாங்க கிறிஸ்டின்ஸ் ஒரு பைபிள் கொடுங்க வாங்கிக்கிறோம் குரான வேற யாராவது முஸ்லீம்ஸ் கிட்ட கொடுங்க ஒரு முஸ்லீம் போய் பைபிளை கையில் கொடுங்க இதை வாங்கிக்கணும் ஐயா நாங்க கிறிஸ்டின்ஸ் நாங்க வந்து குரான படிக்கிறது இல்லை இது அவங்க கிட்ட கொடுத்து

சாராய சாராயக்கடையை மூடாம வெறுமையே திருவிழா பேச்சு என்ன தெரியுங்களா ஒருத்தர் தீவிரவாதி இங்கும் தண்ணிலிருந்து பேசுற மாதிரி அது வீட்டுல மறைமுகமாக கருசா தீர்வு பேசுகிற மாதிரி தயவு செய்து சொல்கிறேன் திருமாவை மற்றவருக்கு சாராய கடை இல்லாத ஒரு தமிழ்நாடு கூட சாராய சாராயம் சாப்பிடையா நீ வேணாம் நீ நல்ல வசதி வாய்ப்பு வந்துட்டு சாப்பிடு சோத்துக்கெல்லாம் மட்டுக்கலை நீங்க உனக்கு என்னடா சாராயம்

இன்னைக்கு கிறிஸ்டியன்ஸ் இந்த இது இருக்கலாம் வெள்ளக்காரன் இல்லைன்னா திருவள்ளுவர் இடையில சுத்தியை ஓடிட்டு இருப்பான் அவங்களும் போய் ஊர் ஊரா சொல்லி நம்மளை தூக்கி விட்டு இதெல்லாம் பண்ணிட்டாங்க அதனால இந்த படம் எடுத்த இயக்குனருக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன் நடிச்ச மொழி நான் பாராட்டு ஒரே வகையில் பாராட்டி இதுக்கு பொருத்தமான சில விஷயத்துல என்னன்னா சில பொருத்தமான கதையில பொருத்தமான ஆளுகளை போட்டா அவங்களே எடுத்துட்டு போயிடுவாங்க அந்த கதையை அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காருன்னா இதை போட்டுருக்குற எல்லாம் அந்தந்த கதாபாத்திரத்துக்கு பார்த்துறதுக்கு புற்றுத்தமான பண்ணி போட்டார் இது வாசிக்காக நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அது அவங்க கூட்டத்தில் வாசிக்க போல தெரியுது இல்லையா அப்படி அமைதியாக இருக்குது அதே மாதிரி கொண்டு வந்து போட்டால் அது போதுமாகி போச்சு இன்னொருமா ஒரு நல்ல கேரக்டர் அது வந்துட்டு போச்சு இந்த மாதிரி தம்பி கூட நல்லா பேசுகிறாருங்க ஒரு கதை நான் என்னன்னு கதா நான் பார்த்ததுக்கு தகுந்த மாதிரி போட்டுனோம் அவங்க அவங்க பறந்துவா நீ மாறி மாறி போட்டுன்னு வச்சு ரொம்ப ஸ்டெயிலாக என்னோடய போய் திருவள்ளுவராக போட்டா டான்ஸ் போட ஒரு மாதிரி இருக்கும் பொருத்தமான கேரக்டருக்கு பொருத்தமான ஆளுகளை போட்டு இந்த படத்தை ஐயா எடுத்திருக்காரு அவர் சீமாவில் இது எது இந்த படம் ஓடுறதுக்கு யாரும் செய்யணும்னா இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகாரர்கள் தான் நம்ம ஓடணும் பத்திரிக்கையாளர் தான் வந்து பாரதஜா பிறந்த எட்டு லட்சத்தில் எடுத்தார் இவங்க தான் தூக்கி விட்டாங்க பாரதி தூக்கி விட்டு எழுதி முழு முள்ளு மலரும் தூக்கி விட்டாங்க பாக்யராஜ் சின்ன படம் பாரதிமணி விக்ரமன் நாங்களாம் ரொம்ப சின்ன படம் இந்த சுந்தரராஜன் சொல்லிட்டா சுந்தர் இவரு நெல்லை சுந்தரராஜன் ஒருத்தர் பச்சரிக்கால எல்லாம் தூக்கி கொடுத்துதான் நல்லா மேல வரும் எப்பயுமே வந்து ஆள் பாதி ஆடை பாதி நம்ம எடுக்கிற படத்து சரக்கு இருக்குல்ல ஃப்ரேம் இன் ஃப்ரேம் அவுட்னு சொல்லுவாங்க நீ வந்து ஃப்ரேமுக்குள்ள யார் இருந்தாலும் கூட நமக்கு தெரியவாங்க ஃப்ரேம் அவுட்ல கடவுளே என்ன கூட உங்களுக்கு தெரியாது அந்த மாதிரி இந்த ஃப்ரேம்ல இருக்குன்னா பத்திரிகையாளருடைய முன்னாடி நீ வரணும் பத்திரிகையாளர்லாம் நாலு வாரம் எழுதி இது கண்டிப்பா இத பாருங்கன்னு சொல்லிடணும் அப்பதான் இந்த படம் வெற்றி வரும் என்னாலாம் வந்து பத்திரிகையாளரை வச்சுதான் பல இடத்துல சொல்லு சுந்தராஜன் இருக்க இவர் நல்லி சுந்தராஜ வச்சுதான் எனக்கு நான் பாஸ் ஆனேன் மேல வெளியில ஏன்னா பெரிய ஆளா யாரும் கை கொடுக்க மாட்டேங்க இடம்ல பாவப்படுத்த தூக்கி விடுவாங்க அதனால அப்படி பண்ணி விட்டுப்பா ரெண்டாவது இந்த படத்தினுடைய நடிச்சுங்க எல்லாரும் என்ன பண்ணா ஆளுக்கு ஒரு அஞ்சு தேர்தல் பொறுப்படுத்துங்க இவ வாசிப நடிச்சா போதாது ஊர்ல நீ தான் ஓட்டணும் அதே போல அதுல நடிச்சிருக்க ஒவ்வொருத்தரும் அவங்க ஊர்ல ஓட்டணும் டைரக்டர் என்ன பண்ணா பொறுத்தவரை பிரிச்சு கொடுத்துருந்தோம் வேற

சாதி விட்டு ஒண்ணு விளைகிறேன்னு சொல்லுங்க இது எதுக்கு சொல்றீங்க சாதி விட்டு வேலை சொன்னேன் அப்படிதான் சொல்லி இந்த படத்தை ஓட வச்சீங்கன்னா ட்ரெண்ட் மாறும் ஓஹோ நல்ல விஷயங்களுக்கு இப்ப ஆதரவு இருக்குதுன்னு மாறும் அதனால திரும்ப கூட வந்து பேசும்போது இந்த படத்தை நான் இயக்கத்தில் அவருக்கு ஒரு நிறைய செல்வாக்கு இருக்கு இந்த படம் வெற்றி படமாக அமையணும் அந்த காசு திரும்பி வரணும் இந்த டீம் வந்து அற்புதமான டீம் கேட்கும்போது தமிழ் பேரா இருக்குது எல்லாம் தமிழ் ஆளுங்களை ஜூனியர் ஆசிஸ்க்கு கூப்பிட்றது ரொம்ப கற்றுக்கிட்டாங்க தமிழ் தமிழ் லேடிஸ் எல்லாம் நடிக்க வரதே இல்லை அது சும்மா ஏற்கனவே அதுங்களுக்கு போடும் அது ஒரு காரணம் கட்டிட்டு எல்லாம் வெளியே கூப்பிட்டானுங்க இங்கே பார்த்தா ஒரே தமிழ் பேராக இருக்குது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு தயவு செய்து சொல்றேன் அவையார் வந்து இவ்வளோ பெரியாள் தமிழ் செய் உலகம் பேசுற அளவுக்கு வந்து உலகம் பேசுகிற அளவுக்கு பெரிய ஆளாக வந்தாங்க ஒவ்வொருத்தரும் நடிக்கவாங்க பெண்கள் முதல் நிற்கணும் விட்டுட்டீங்கன்னா அந்த இடம் போட இன்னொருத்தர் கும்பிடும் வணக்கம் Je